சென்னை மக்களுக்கு ஒரு அட்டகாசமான செய்தி. கொச்சியைப் போல நம்ம சென்னைக்கும் நீர்வழி மெட்ரோ வரப்போகுதாம். ஆம் நண்பர்களே, சென்னையில் போக்குவரத்து நெரிசலை குறைக்க சியூஎம்டிஏன்னு ஒரு ஆணையம் தீவிரமா ஆய்வு செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இந்த நீர்வழி மெட்ரோ திட்டம் கிழக்கு கடற்கரை சாலை, அதாவது நம்ம ஈசிஆர்ல இருந்து நேப்பியர் பாலம் வரைக்கும் கொண்டு வர திட்டமிட்டு இருக்கிறாங்க. இது சாத்தியமானா நம்ம சென்னைக்கு இது ஒரு புது அனுபவமா இருக்கும். முன்னாடி அடையாறு, கூவம் மாதிரியான ஆறுகளை சுத்தப்படுத்தி படகு போக்குவரத்து கொண்டு வர திட்டமிட்டாங்க. ஆனா மாசுபாட்டுனால அது நிறைவேறல. இப்ப மத்திய அரசின் தேசிய நீர்வழி போக்குவரத்து திட்டத்தின் கீழ் ஆறுகளை சுத்தப்படுத்தி மெட்ரோ ரயில் நிலையங்கள், பஸ் ஸ்டாண்ட்ஸ்னு எல்லா இடத்தோடையும் இணைக்கும் வகையில படகு நிலையங்களை உருவாக்க போறாங்க. இதுக்கு விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கும் வேலைகள் நடந்துட்டு இருக்கு. எலக்ட்ரிக் படகுகள்ல நம்ம கடல்ல போறத கற்பனை செஞ்சு பாருங்க. சென்னையில போக்குவரத்து நெரிசலுக்கு ஒரு முடிவு கட்டும்னு நம்பலாம். இந்த திட்டம் வெற்றி பெற்றா நம்ம சென்னைக்கு ஒரு பெரிய மாஸ், நம்ம போக்குவரத்து பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல தீர்வா இருக்கும். இந்த திட்டம் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.